ஃப்ரெண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
லேக், லேக்னா ஏரி, அது ரிவரை விடையும் ஆழமானதுன்னு எழுதணும்.
நான் உங்கள் எஸ்கே மணி பேசுகிறேன். இப்போ வந்து எங்கள் கிளாஸில் வந்து நான் செவன்த்து standard Tamil பாடம் நடத்தினோம்.
அப்புறம் lake is
Lake is deeper than
தமிழருடைய கப்பல் கலை அப்படின்னு சொல்லி பாடம்.
deeper than river.
அதில் வந்து ஒரு மாணவி எல்லாரும் சேர்ந்து போட் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இப்போ செய்து காட்ட போகிறாங்க.
எப்படி தேன் ஸ்பெல்லிங் தெரியும் தானே உங்களுக்கு? Lake is deeper than river.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் எல்லாரும் ஏழாம் கிளாஸ் படிக்கிறோம்.
Deepest போட்ட கம்பேரிட்டிவ் டிகிரிக்கு அந்த அட்ஜெக்டிவ்க்கு அடுத்தால தேன் கண்டிப்பா என்ன செய்யும்?
எங்களுக்கு இப்போ தமிழரின் கப்பற்கலை பாடம் நடந்துட்டு இருக்கு. அதனால் நம்ம இப்போ போட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வரும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேன் வந்துட்டுனாலே இது என்ன டிகிரி?
ஃபஸ்ட்டு இதுக்கு ரெண்டு பாலை எடுத்து அதில் ஒரு பாலையில் இந்த சைடு இருக்காது, அதனால் ஒரு பாலை இந்த மாதிரி ஆஃபாக கட் பண்ணிவிட்டு இன்னொரு பாலையில் முனைப்பகுதி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடணும்.
கம்பேரிட்டிவ் டிகிரி தான். மூணு சூப்பர்லேட்டிவ் டிகிரில என்ன எழுதணும்? Ocean is the deepest. அந்த டீப்பஸ்ட்ங்கிறது சூப்பர்லேட்டிவ் அட்ஜெக்டிவ்க்கு முன்னாடி த வரும்.
இதை இதோட உள்ளே வச்சு அட்டாச் பண்ணணும். இதுக்கு மேலே டைட்டாக இருக்கணும்னா டேப் போட்டுக்கலாம். நான் இப்போ இந்த பாலையில் உள்ள எக்ஸ்ட்ரா பீஸை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன்.
சூப்பர்லேட்டிவ் டிகிரில என்ன வரும்? அந்த அட்ஜெக்டிவ் முன்னாடி த வரும்.
இது எல்லாத்தையும் இது கூடால ஜாயின் பண்ணிக்கலாம்.
கம்பேரிட்டிவ்ல அந்த அட்ஜெக்டிவ்க்கு பின்னாடி தேன் வரும். அப்படிதானே? அதான் ரெண்டையும் கவனிச்சுக்கிடுங்க. சரியா? Ocean is the deepest.
deepest.
பெருங்கடல் தான் எல்லாத்தையும் விட ஆழமானது. அப்படிதானே? அடுத்து என்ன போட்டிருக்கு பாருங்க.
அடுத்தது the M A the U S A, Russia, அடுத்து ரஷ்யா, அடுத்தது ஸ்பெயின்.
இது கண்டிப்பா பரீட்சைக்கு வரும். இது
பிராக்கெட்ல large.
இப்போ இது எல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு.
ஃபர்ஸ்ட் யூஎஸ்ஏ மட்டுமா போட்டிருக்கு?
இதோட முனைப்பகுதியில் வந்து
The U S A.
த யூஎஸ்ஏ ரெண்டாவது த போடலையா?
பெரிய கப்பல்லெல்லாம் அன்னம், குதிரை, யானை எல்லாம் வச்சுருப்பாங்க.
என்னெல்லாம போட்டு எழுதணும்.
நம்ம இப்போ இதில் குட்டியாக நானே இந்த மாதிரி ஹோம்மேடாக செஞ்சுருக்கேன்.
ரஷ்யா, ஸ்பெயினா, எஸ்பிஏஐஎன்ஆ, மூணுமே நாடுகள் பேர்.
இதை நம்ம முன்னாடி வச்சுக்கலாம்.
யூஎஸ்ஏன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா.
இன்னொரு பகுதியில் நம்ம தேசிய கொடியை வச்சுக்கலாம்.
அமெரிக்காவுக்கு தான் யூஎஸ்ஏன்னு தெரியும். யூஎஸ்ஏ. ரஷ்யா உங்களுக்கு தெரியும்.
இதை
இன்னொரு நாடு பேர் என்னது? ஸ்பெயினா போட்டிருக்குது. ஸ்பெயின் போட்டிருக்கு.
க்ளூ போட்டு இதை ஒட்டிக்கிறேன்.
என்ன வெறுப்பு, என்ன சாரி, என்ன அட்ஜெக்டிவ் போட்டிருக்குது கம்பேர் பண்ணதுக்கு?
Large.
Large. லார்ஜ்னா என்ன அர்த்தம்? பெரியது.
கொஞ்ச நேரம் இது நல்லா காயட்டும்.
லார்ஜ்னா என்ன அர்த்தம்?
பெரியது.
லார்ஜுக்கு கம்பேரிட்டிவ் பாசிட்டிவ்ல லார்ஜ், கம்பேரிட்டிவ் டிகிரில என்ன வரும்?
இதுக்கு நான் இப்போ பெயிண்ட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் இதுக்கு பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
லார்ஜர். சூப்பர்லேட்டிவ்ல லார்ஜஸ்ட்.
நான் இப்போ ப்ரௌன் கலர் பெயிண்ட் பண்ண போகிறேன். இதில்
அப்படிதானா? Large, larger, largest. First எது பெருசுன்னு எழுதணும். ரெண்டாவது அதை விட என்னொன்னு பெருசுன்னு எழுதணும். இந்த ரெண்டையும் விட இதுதான் பெருசுன்னு எழுதணும். அப்படிதானே? எது பெருசுன்னு எழுதுறது பாசிட்டிவ் டிகிரி, இதை விட இதுதான் பெருசுன்னு எழுதுறது கம்பேரிட்டிவ் டிகிரி. இந்த எல்லாத்தையும் விட இதுதான் இருக்கையிலே பெருசு அப்படின்னு எழுதுறது Superlative degree.
Superlative.
அப்போ ஃபர்ஸ்ட் என்ன எழுதலாம்? எது பெரிய நாடுன்னு எழுதலாம்? ஸ்பெயின் எழுதலாமே.
Spain is large
Spain is large.
large country.
Spain is a large country. கண்ட்ரின்னு போட்டால் அந்த முன்ன ஏ சேர்க்கணும்.
இது என்ன அந்த நம்ம போட்டு ப அந்த இது கப்பல் பண்ணும்போது என்ன செய்வாங்க?
Spain is a large country அப்படி எழுதணும்.
அடிப்பகுதி.
இதோட அடிப்பகுதியில் வந்து இது எப்போவுமே தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால இதுக்கு நல்ல மரத்தை தேர்ந்தெடுக்கணும்.
கண்ட்ரிக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா? C O U N T R Y.
ஆ.
இதோட அடிப்பக்கம் வந்து எப்போவுமே தண்ணியிலே இருக்கிறதுனால இதோட அடிப்பகுதியில் வந்து இலுப்பை, நாவல், வேம்பு, புன்னை இந்த மரத்தெல்லாம் இதில் வந்து பயன்படுத்துவாங்க.
Russia வந்து அப்போ
இதோட
ம்.
யூஎஸ்ஏ ரஷ்யாவோடையும் பெருசா
சைடு பகுதியில் எல்லாத்துலேயும் வேம்பு, வெண்தேக்கை பயன்படுத்துவாங்க.
அப்படியா போட்டிருக்குது. இருக்கிறதே ரஷ்யா தானே பெருசு.
அப்புறம் அதில் வந்து ஏதாவது துவாரங்கள் எதுவும் இருந்தால் தண்ணி உள்ளே வந்து வந்துருமே.
நீங்க ஒரு நிமிஷம் பாருங்க.
அதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் நாரும் பஞ்சும் எடுத்து ஒரு ஆணி வச்சு நல்லா அடைச்சி அதை அடைக்கணும்.
ம். அப்புறம் வந்து எப்படியும் கொஞ்சம் இடைவெளி இருந்துச்சுன்னா அது என்ன செய்வாங்க? அந்த அடிப்பகுதி சீக்கிரத்தில் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க?
அதில் வந்து சுண்ணாம்பையும் சணலையும் அரைச்சி அது கூடால கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இது
சுண்ணாம்பு. அர் ம்.
எப்பா உலகத்துல
பூசுவாங்க.
ஆ.
மிகப்பெரிய நாடு ரஷ்யா தான்.
இதனால கப்பல் நெடுநாள் உழைக்கும்.
அதனால அதை எழுதாத, த யூஎஸ்ஏன்னு போடு.
எனக்கு ரெண்டு நாள் உழைக்கும். ம். நம்ம தமிழருடைய கப்பலை வந்து
The U S A
பழுது பார்க்கறதுக்கு ஆ
இத்தாலியில் உள்ள மார்க்கோ போலாங்கிற ஒரு கடற்பயணி வந்து பாராட்டினாரு.
is larger than Spain.
பாராட்டினார்.
இரும்பு ஆணி அடித்தா துரு பிடிச்சிருன்னு சொல்லிட்டு
The U S A is
ம்.
இதில் வந்து மர ஆணியை பயன்படுத்தினாங்க.
the U S A போடுறேன்னா is larger.
ஆங்கிலேயருடைய கப்பலை வந்து என்ன செய்யணும்? பன்னெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை அதை என்ன செய்யணும்?
லார்ஜர்னா அந்த லார்ஜரோட இஆர் போடுதுன்னா ஆ ஆர் மட்டும் தான் போடணும்.
சரி பார்க்கணும், பழுது பார்க்கணும். ஆனால் தமிழருடைய கப்பலை என்ன செய்யாண்டாம்?
Sorry, E N E.
சரி பார்க்க வேண்டாம்.
ஐம்பது ஆண்டுகள் ஆனாலும் என்ன செய்யாண்டாம்?
The U S A is larger
சரி பார்க்கணும்.
சரி பார்க்கண்டாம்.
than Spain.
ஏன்?
நல்ல மரத்தை
Than spelling
அவங்க
ஏன்னா இதில் வந்து நல்ல
தெரியுமா?
வந்து அந்த அளவுக்கு அவன் முதல்ல அவங்க என்ன செய்திருந்தாங்க?
மரத்தை
A N.
எப்படி மரம் வேணும் அப்படிங்கிறத அவங்க தேர்ந்தெடுத்துருந்தாங்க.
Spain, Spain அங்கே இருக்குது அப்படிதானே? சூப்பர்லேட்டிவ் டிகிரி எப்படி எழுதலாம்? யூஎஸ்ஏ உடையும் ஸ்பெயினோடையும் எதுதான் ரொம்ப பெருசு? அப்ப எழுதுங்க, Russia is
இப்போ இதோட ஃபுல் பகுதியில் பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
paint பண்ணியாச்சா?
the largest country.
நீங்களே வீட்டிலேருந்து பெயிண்ட் வாங்கிட்டு வந்தீங்களா?
Russia
ஆமாம்.
வச்சுருக்கீங்களா? எப்போவுமே
is
இல்லை, என்கிட்ட எப்போவுமே ரெகுலராக பெயிண்ட் இருக்கும்.
இருக்கும்.
the போட்டுக்க.
இது இந்த கலர் தான் கொடுக்கணுமா?
லார்ஜஸ்ட்க்குன்னா அந்த லார்ஜ் கூட ஒரு எஸ்டி சேர்த்துக்கங்க.
ஏன் இந்த கலரை தேர்ந்தெடுத்தீங்க?
இதுனா போட் வந்து மரத்தால் செய்கிறது, அதனால இதுக்கு Brown
Very good.
largest
ஆ.
Brown colour கொடுக்கணும்.
country, கண்ட்ரி ஸ்பெல்லிங் சொல்லணும்ல,
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்களே.
கண்டிப்பா பரீட்சைக்கு என்ன செய்யும் வரும். அடுத்து என்னமா?
M A H A N D N A D I M A H A N K D I.
ஏன் இதை தேர்ந்தெடுத்தீங்க தென்னம்பாளையம்?
மகாநதி.
இது எப்படி உங்களுக்கு இப்படி ஐடியா வந்துச்சு?
ஆசிரியர் சொல்லி தந்தாங்க.
அந்த ஷேப் எப்படி இருக்குது?
கப்பல் மாதிரி கப்பல் மாதிரி
ஃபர்ஸ்ட் மகாநதி போட்டுக்க, எம்ஏஹெச்ஏ
போட்டு மாதிரியே என்ன செய்யுது
இருக்குது.
என்ஏ இன்னொன்னு
இருக்குது.
அதனால இந்த மரத்தை தேர்ந்தெடுத்தோம்.
ரெண்டாவது காவேரியா ஸ்பெல்லிங்
இதை எங்கே பார்த்துருக்கீங்க?
கன்னியாகுமரியில,
மூணுமே ரிவர்ஸ் தான்.
ம்.
தூத்துக்குடியில நிறைய கடற்கரை
அதுக்கு என்ன
ஆ.
எல்லாமே.
அட்ஜெக்டிவ் பயன்படுத்திருக்காங்க?
இதில் என்ன பண்ணுவாங்க?
லாங் இருக்கு தானே?
எதுக்காக இதை பயன்படுத்துகிறாங்க?
மீனவர்கள் வந்து மீன்
லாங்க்கு தமிழ்
ஆ,
பிடிக்க போவாங்க.
என்ன வரும்?
மீன் பிடிக்க போவாங்க.
லாங்கர்.
ம்.
சூப்பர்லேட்டிவ் லாங்கர்.
பழங்காலத்துல எல்லாருமே கப்பல் மூலமா தான் வணிகம் செஞ்சாங்க.
எது நீளமான நதி, அதை விட எது நீளமானது?
வாணிகம் செய்தாங்க. ஆ.
இருக்கிறதுலே நீளமான நதி எது?
அப்படின்னு கம்பேர் பண்ணி நம்ம என்ன செய்யணும்?
ஆ ஓகே.
எழுதணும். இந்த கீ கொடுத்துருக்காங்க பாதி, நம்ம எழுதணும். ஃபர்ஸ்ட் எதை எழுதலாம்?
பெயிண்ட்.
இந்தியாவிலேயே ரொம்ப நீளமான நதி எது சொல்லுங்க? ஆ, கேஞ்சஸ், அவ்வளவுதானே?
நல்ல ஐடியா வந்திருக்குது.
Ganges is the longest river in India.
என்ன ஸ்ரீசாலுக்கு நல்ல Idea வந்திருக்குது.
இந்தியாவிலே மிகப்பெரிய நதி எது? கங்கை, சரிதானப்பா?
அண்ணா பான் வச்சிருக்கா
ஆமா. அப்ப அதை தான் சூப்பர்லேட்டிவ் டிகிரிக்கு எழுதணும் நம்ம. பாசிட்டிவ் எதை எழுதலாம்?
அது என்னது?
இது நானாவே கடையில் கிளே வாங்கி பண்ண வாத்து.
மகாநதி தான் பெருசோ?
Okay, very good, nice,
இப்படி வைக்காத, கீழே விழுது.
ஆமா, அதுக்கு ஏன் அதான் காவிரி பெருசா மகாநதி பெருசா?
very nice.
டவுட்டா இருக்குங்க. அப்ப நம்ம செக் பண்ணிடுவோமா?
சிக்கனு நல்லா
ம் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி
நீங்களும் எல்லாரும் வீட்டில் கப்பல் செஞ்சு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போங்க.
ம் ப்ராஜெக்ட்டு.
இது வந்து ஒரு தமிழ் ப்ராஜெக்ட்.
ம் கண்டிப்பாக பத்து மார்க்கு கிடச்சிரும். தேவையான பொருட்கள் இதெல்லாம் மறுபடியும் வரணும்.
பெயிண்ட் தேவையான பொருள் பெயிண்ட், கிளே, ஒரு தேசிய கொடி, ஃப்ளாக். எனக்கு பெருசு கிடைக்கல, அதனால நானே ரெண்டு சின்ன ஃப்ளாக் வாங்கி ஒரு பெரிய ஃப்ளாக்காக செஞ்சுட்டேன்.
காவிரியை விட மகாநதி கொஞ்சம் பெருசு, சரியா?
ரெண்டு பாலை
ம்
அதனால காவேரியை ஃபர்ஸ்ட் எழுதுங்க.
எடுத்திருக்கேன் இதுக்கு.
ம் என்ன பாலை?
காவேரி வந்து எண்ணூறு கிலோமீட்டர் நீளம் தான்.
தென்னம்பாலை.
ஆ,
மகாநதி எண்ணூத்தி நாற்பத்தாறு கிலோமீட்டர் நீளம்.
அப்புறம் வேறு என்னது?
அப்ப காவேரி தான் இருக்கையில கொஞ்சம் லென்த் குறைஞ்சது, அப்படிதானே?
வேற இதோட சைடு வந்து பீறதுனால இதில் கொஞ்சம் செல்லோடேப் ஒயிட் கலர் டேப் போட்டிருக்கேன்.
இந்த மூணுலையும்.
ம் Thank you.
அப்ப எழுதுங்க first. River Kaveri என்னமா இருக்கு?
Thanks for வாட்சிங்.